இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே அழைப்பை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் சுவிசேஷத்தை, இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தியை கூற அழைப்பு அல்லது சுவிசேஷத்தை அறியாத ஜனங்கள் மத்தியிலே சென்று ஆண்டவருக்கென்று அவர்களை ஆயத்தப்படுத்த அழைப்பு என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். ஒன்று நாளாகமம் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற பொழுது, பூமியின் சகல குடிகளே கர்த்தரை பாடி நாளுக்கு நாள் அவருடைய ரட்சிப்பை சுவிசேஷமாய் அறிவியுங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ரட்சிப்பு கர்த்தருடையது, ரட்சிக்க கூடாதபடிக்கு கர்த்தருடைய கரம் குறுகி போவதில்லை என்றெல்லாம் நாம் பரிசுத்த வேதாகமத்திலே மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு இந்த உலகத்தில் வந்தார் என்ற வசனத்தை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். ஒரு பாவி கூட கெட்டு போவது அவருக்கு சித்தம் அல்ல, எல்லா மனிதனும் ரட்சிக்கப்படுவதே தேவனுடைய சித்தமா இருக்கிறது என்று எழுதப்பட்டு இருக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து நடக்கின்ற அனுபவத்திலே அவருடைய ரட்சிப்பை சுவிசேஷமாய் அறிவிக்க வேண்டும். அவருடைய ரட்சிப்பை சுவிசேஷமாய் அறிவிக்கும்படியாய் ஆண்டவர் நம்மை தெரிந்து அழைத்திருக்கிறார் என்பதை நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். எனவேதான் இயேசு கிறிஸ்து சொன்னபோது பரிசுத்த மத்தேயு இருபத்தி எட்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலே, நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் கொடுங்கள் என்று சொன்னார். சுவிசேஷம் என்பது, இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி என்பது உலகம் முழுமைக்கும் என்று பரிசுத்த வேதாகமம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. அவர் God is God of universal. எனவே இந்த ரட்சிப்பின் சுவிசேஷம் சகல ஜனங்களுக்கும், உலகத்தில் உள்ள எல்லா ஜனங்களுக்கும் என்று பரிசுத்த வேதாகமத்திலே நாம் மிக ஆழமாக அறிந்து கொள்ள முடியும். அது மாத்திரமல்ல, நாம் இன்னும் கர்த்தருடைய வார்த்தையை வாசிக்கின்ற பொழுது சுவிசேஷத்தை அறிவிப்பது நம்மேல் விழுந்த கடமை என்று வேதம் சொல்லுகிறது. அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகின்ற பொழுது, சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் இந்த சுவிசேஷம் என்னும் நற்செய்தியை, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை அறிவிப்பது நம்மேல் விழுந்த கடமை என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் ஒவ்வொரு கர்த்தருடைய சபையும் ஒவ்வொரு கர்த்தருடைய விசுவாசியும் நற்செய்தியை அறிவிக்க வேண்டும். இயேசு ஒருவரே உலக இரட்சகர், இயேசு ஒருவரே உலக மீட்பர், இயேசு ஒருவரே பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்கிறவர், ரட்சிப்பை உண்டு பண்ணுகிறவர். அவர் ஒருவரே உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்த்த தேவாட்டுக்குட்டி, உலகத்தில் உள்ள எல்லா ஜனங்களுக்காக சிலுவையிலே அவர் அடிக்கப்பட்டு ரத்தம் சிந்தி மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்து என்றென்றைக்கும் ஜீவிக்கிறவராக இருக்கிற அந்த அனுபவத்திலே அவருடைய ரத்தமே நம்முடைய பாவங்களை கழுவி சுத்திகரித்து ஒரு பரிசுத்த மனிதனாய் பரிசுத்த மனுஷியாய் மாற்றும் என்பதை நற்செய்தியை நாம் உலகம் முழுமைக்கும் அறிவிக்க வேண்டும். எனவேதான் இயேசு சொன்னார், நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும், சகல ஜாதிகள் என்ற வார்த்தை ஆல் நேஷன்ஸ், எல்லா தேசங்களில் உள்ள ஜனங்களையும் சீஷராக்குங்கள் என்று சொன்னார். அப்படி என்றால் ஒரு கர்த்தருடைய சபை அநேகருக்கு நற்செய்தி அறிவிக்க வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? வருடத்திற்கு ஒரு முறை எங்கேயோ ஒரு இடத்திற்கு போய் சுவிசேஷத்தை அறிவிக்கிறோம். ஆனால் சுவிசேஷம் என்பது தினம் தினம் அறிவிக்கப்பட வேண்டிய ஒரு நற்செய்தி என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. சில சபைகள் வாரங்கள் தோறும் நற்செய்தியை அறிவிப்பதை நாம் பார்க்கிறோம். குறிப்பாக நாசரேத் பட்டணத்திலே வியாபாரிகளில் வியாபாரிகளில் இருக்கிற அந்த குழுக்கள் அல்லது வியாபாரிகள் கூடுகைகளில் இருந்து வாரந்தோறும் வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை அன்று சென்று நற்செய்தியை அறிவிப்பதையும் படக்காட்சிகள் காட்டு காண்பிப்பதையும் அதை பார்த்து சிலர் ஆலயத்துக்கு வருவதையும் நாங்கள் கண்டிருக்கிறோம். ஒருவேளை கடந்த நாளிலே ஒரு குறிப்பிட்ட சபையிலே படக்காட்சியானது நாசரேத் வியாபார குழுவினால் திரையிடப்பட்டது. இயேசு கிறிஸ்துவை பற்றியது. அதை கண்ட கிட்டத்தட்ட எழுபது ரட்சிக்கப்படாத ஜனங்கள் அல்லது இயேசு கிறிஸ்துவை அறியாத ஜனங்களில் மூன்று பேர், அது மூன்று வாலிபர்கள் ஆலயத்திலே வந்து ஆராதனையிலே கலந்து கொண்டார்கள். இது ரட்சிப்பின் நற்செய்தியை அறிவிக்கிற ஒரு கூட்டம், அறிவிக்கிற ஒரு நபர்கள். வியாபார நாட்களிலே அவர்கள் வியாபாரத்தை செய்துவிட்டு பரிசுத்த ஓய்வு நாளிலே கர்த்தருக்கென்று அங்கும் இங்கும் ஓடி நற்செய்தியை கூறுகின்ற ஒரு அனுபவம். சமீபத்திலே நான் ஞாயிற்றுக்கிழமை செய்திக்காக ஒரு சகோதரனை தொடர்பு கொண்டேன். இதே பட்டணத்திலே. அவர்கள் சொன்னார்கள், ஐயா, நாங்கள் நாமக்கல் பகுதியிலே கிராமங்களிலே நற்செய்தியை அறிவித்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னார். அநேகர் அதிலே ஈடுபடுகிறார்கள். ஆனால் ஒவ்வொரு கர்த்தருடைய சபையும் நற்செய்தியை கூறி அறிவிக்க வேண்டும். குறிப்பாக நம்முடைய திருமண்டலத்திலே முதலூர் சபையை நாம் எடுத்துக்கொள்ளுகின்ற பொழுது அந்த முதலூர் திருச்சபையார் மேலாண்மறை நாடு என்ற பகுதியிலே, குறிப்பாக இந்த நாட்களிலே அருமையான சகோதரர் பன்னீர்செல்வம் ரிட்டையர்டு தலைமை ஆசிரியர் அவர்கள் அவர்களை கொண்டு அவர்கள் மூலமாக அந்த மேலாண்மறை நாட்டு பகுதியிலே மிஷினரிகளை ஏற்படுத்தி அநேக ரட்சிக்கப்பட்டு அநேக ஆத்துமாக்கள் இயேசு கிறிஸ்துவுக்காக கொண்டு வரப்பட்டு அநேக ஆலயங்கள் எழுப்பப்பட்டிருக்கிறது. எனக்கு அந்த எண்ணிக்கை சரியாய் தெரியவில்லை. ஒருவேளை நான் நினைக்கிறேன் பனிரெண்டு இடங்களிலே ஆலயங்களை கட்டி எழுப்பி இருக்கிறார்கள். நான் இரண்டு விசை அல்லது மூன்று விசை அங்கே சென்றிருக்கிறேன். சிறப்பான ஒரு பணி. கர்த்தருடைய சபையிலிருந்து மிஷினரிகளை அனுப்பி மிஷினரிகளை தாங்கி அந்த பகுதிக்காக ஜெபித்து மகிமையான செயல்பாடுகள், நற்செய்தி, ஆத்தும ரட்சிப்பை, ஆத்துமாக்களை ஆண்டவருக்கு ஆதாயப்படுத்தி ஆலயங்களை கட்டி அதை தொடர்ந்து செய்து செய்து வருகின்ற ஒரு பெரிய கிருபையை இந்த முதலூர் சபையார் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை கண்டு நான் அதிகமாய் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். அது மாத்திரமல்ல, தூத்துக்குடியிலே அநேக ஆலயங்கள், பாட்ரிக் சர்ச் இன்னும் டுவிபுரம் ஆலயத்திலிருந்து அநேக மிஷினரி இயக்கங்களை, குறிப்பாக மிஷினரி குடும்பங்களை, ஐஎம்எஸ், ஜிஎம்எஸ், விஸ்வவாணி, ஜெம்ஸ் என்று சொல்லி அநேக மிஷினரிகளை தாங்குகிறதை கண்டு நான் அதிகமாய் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். இவர்கள் மூலமாய் நற்செய்தி சொல்லப்படுவதை நான் கண்டிருக்கிறேன். கர்த்தருடைய நாமம் அவர்கள் மூலமாய் கட்டி எழுப்பப்படுவதை, தேவனுடைய ராஜ்யத்திற்கென்று செயல்படுவதை கண்டு நான் அதிகமாய் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். இன்னுமாய் திருநெல்வேலி திருமண்டலத்தை நாம் பார்க்கின்ற பொழுது, ஒருவேளை அந்த பார்டர்லே மாங்குடி மீனாட்சி மீனாட்சிபுரம் என்ற அந்த கிராமத்திலே பரிசுத்த பவுலின் ஆலயம் உண்டு. அங்கே அநேகர் ஜெபித்து அந்த ஆலயத்தை சுற்றியுள்ள கிராமங்களுக்கு நற்செய்தியை அறிவிக்கும்படியாய் கடந்து சென்று, இப்போது அங்கே எங்கெல்லாம் நற்செய்தியை அறிவித்தார்களோ அங்கெல்லாம் ஆண்டவர் ஆத்துமாக்களை கொடுத்து ஆலயங்களை கட்டி எழுப்பி இருக்கிறார்கள். நான் அவர்களுக்காக அதிகமாய் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். அந்த பகுதியிலே செயல்பட்டவர்களுக்காக, கொடுத்தவர்களுக்காக, செலவு பண்ணினவர்களுக்காக நான் அதிகமாய் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே கர்த்தருடைய சபை என்பது குட்டி போடுவதாக காணப்பட வேண்டும், அல்லது ஒரு டனல் விஷன் உடையதாக காணப்பட வேண்டும். ஒருவேளை இருளின் ஆழத்திற்கு சென்று ஆத்துமாக்களை கொண்டு வருகிற தரிசனம் உடையவர்களாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எனவே ஒரு சபையின் வளர்ச்சியானது அது கொண்டிருக்கிற ஷாப்பிங் மாலிலே அல்ல, அது கொண்டிருக்கிற பேங்க் பேலன்ஸ்லே அல்ல, மாறாக அவர்கள் எத்தனை பேருக்கு சுவிசேஷம் அறிவித்தார்கள், எத்தனை ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தினார்கள், எத்தனை ஆலயங்களை கட்டி எழுப்பினார்கள் என்பதிலே காணப்படுகிறது. ஒருவேளை மிஷனரி இயக்கங்களை, மிஷனரி குடும்பங்களை, ஒருவேளை சுவிசேஷம் அறிவிக்காத சபையெல்லாம் செத்த சபையாக இருப்பதை நாம் காண முடியும். உயிரில்லாத ஒரு சபை இல்லையா? எனவேதான் இங்கே ஆண்டவர் சொல்லுகின்ற பொழுது, நாளுக்கு நாள் அவருடைய ரட்சிப்பை சுவிசேஷமாய் அறியுங்கள், ஒவ்வொரு நாளும் அறிவியுங்கள். எல்லாவற்றை காட்டிலும் நம்முடைய வாழ்க்கையின் அனுபவம் மற்றவர்களுக்கு முன்பதாக ஒரு அடையாளமாக காணப்பட வேண்டும், ஒரு ஆதாரமாக காணப்பட வேண்டும். எனவேதான் இயேசு சொன்னார், நீங்கள் பூமிக்கு உப்பாயிருக்கிறீர்கள், உலகத்திற்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள். ஒரு கிறிஸ்தவன் அல்லது கிறிஸ்தவள் மற்றவர்களுக்கு பிரயோஜனமாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது.
விசுவாச வாழ்க்கையிலே நாளுக்கு நாள் சுவிசேஷத்தை அறிவிக்கிற அனுபவம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே சாட்சியாக காணப்பட வேண்டும். எனவேதான் இயேசு சொன்னார், இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவுது என்று சொன்னார். ஆதி திருச்சபையார் ஆண்டவருக்கு மகிமையான சாட்சியாய் வாழ்ந்தார்கள். வாழ்க்கை அநேகருக்கு முன்பதாக வெளிச்சம் உடையதாக காணப்பட்டது. எனவே ரட்சிக்கப்படுகிற ஜனங்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டே வந்தார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனங்களே, சுவாச வாழ்க்கையிலே நாம் ஒவ்வொருவரும் இயேசு கிறிஸ்துவுக்கென்று நற்சாட்சி பெற்றவர்களாக அவருடைய சாயலாக நாம் மாறிவிடுகின்ற பொழுது அநேகர் அதை பார்க்கிறார்கள். இயேசு நல்லவர் என்று சொல்லுகிறார்கள். கர்த்தருடைய சபைக்கு கடந்து வந்து கர்த்தரை ஆராதிக்கிறார்கள். இது மாத்திரமல்ல, நான் இருக்கின்ற இடத்திலே, பணி செய்கின்ற இடத்திலே, வேலை செய்கின்ற இடத்திலே மகிமையான ஒரு சாட்சி உள்ள ஒரு நபராய் காணப்படுகின்ற பொழுது அநேகர் உங்கள் செயல்பாடுகளை பார்க்கிறார்கள், இயேசு கிறிஸ்துவின் பேரிலே விசுவாசம் வைக்கிறார்கள். எனவே இந்த இயேசு கிறிஸ்துவின் குறித்ததான நற்செய்தி அது உலகமெங்கிலும் அறிவிக்கப்பட வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் ஒவ்வொரு நாளும் ஒரு நற்செய்தியாய் நடமாடும் நிருபங்களாய் நாம் பரிசுத்த பவுலை போல நாம் மாறுகின்ற பொழுது ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும், தேவனுடைய ராஜ்யம் கட்டி எழுப்பப்படும், அநேக ஆத்துமாக்களை ஆண்டவர் தருவார், பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு பெரிய அனுபவத்தை ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பிரதிபலிக்கும்படியாய் நம்மை அழைத்திருக்கிறார். அதிலே உறுதியாய் காணப்படுவோம். கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமென், ஆமென்.